வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழக வெட்டுப்புள்ளி வெளியிடப்படும் திகதி தொடர்பில் அறிவிப்பு. அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். குஜராத்தில் வெள்ளப்பெருக்கு பலி எண்ணிக்கை உயர்வு. இங்கிலாந்து அணியில் அறிமுகமாகும் இளவயது வீரர். வருட இறுதியில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையும் சாத்தியம். இனி விரிவான செய்திகள். தற்போதைய நிலவரத்துக்கு அமைய எதிர்வரும் டிசம்பர் மாதத்துக்குள் நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகனா, தற்போதைய மழையூடான காலநிலையை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் டெங்கு நோய் அதிகளவில் பதிவாகும் பகுதிகளில் தற்போது நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே அதனை தவிர்த்துக் கொள்வதற்கு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன கூறியுள்ளார். 2023 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் எதிர்வரும் 15 நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது அந்த நடவடிக்கைகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக அதன் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். இவ்வருடம் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாங்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை 45,000த்திற்கும் அதிகமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2095 அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்று முன்தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 154 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா குஜராத்தின் கட்ச் அருகே அரபிக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்தது. இதனால் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. வெள்ளத்தில் சிக்கிய சுமார் 1200 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். இதேவேளை குஜராத்தில் பெய்த கனமழையில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை 49 ஆக அதிகரித்துள்ளது. இதில் மின்னல் தாக்கியும் சுவர் இடிந்து விழுந்தும் வெள்ளத்தில் மூழ்கியும் பலர் பலியாகியதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்தில் இருந்து சுமார் 37,000த்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர் என இந்திய பேரிடர் மீட்புக் குழு தெரிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள்.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக உள்ள இலங்கை அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணியின் இடது கை வேகப்பந்து வீச்சாளரான ஜோஸ் கல் சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமாக உள்ளார். 20 வயதான அவர் இங்கிலாந்தின் முதல் தர கிரிக்கெட் போட்டிகளில் அபராத திறமையை வெளிப்படுத்தி வந்த நிலையில் இலங்கை அணியுடான டெஸ்ட் தொடரில் அறிமுகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடரின் போது காயமடைந்த இங்கிலாந்து அணியின் மார்க் வுட்டுக்கு பதிலாக ஜோஸ் கல் இரண்டாம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியாக அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவர் இறுதி 11 அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் ஜோஸ் கல்வுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொடர்பில் முன்னதாக இடம்பெற்ற 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் 2-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.